Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ராகி மாவை வச்சு ஒரு சூப்பரான கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி கேக் செய்யறதுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை உடச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லமும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், கால் கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஏதாவது எண்ணெய் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா பிளெண்டாக இருக்குது. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கால் கப் பால் பத்தலைன்னா, பேட்டர் ரொம்ப திக்காக இருந்தால் உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் ராகி மாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விட் பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது லம்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நம்ம செய்கிற கேக் நல்லா சாஃப்டாக வரணும்னா கேக் பேட்டர் கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் கேக் சாஃப்டாக இருக்கும். ஒரு டின்னில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ண கேக் பேட்டரை இந்த டின்னில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். ஓடிஜியில் மிடில் ரேக்கில் கேக்கை வச்சுட்டு டூ தேர்ட்டி டிகிரியில் ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம். ஃபார்ட்டி மினிட்ஸில் ராகி கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்க்கலாம். கேக்கை கட் பண்ணும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ராகி மாவு நாட்டு சக்கரைலாம் வச்சு செய்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான கேக்கும் கூட. கேக் ரொம்பவே சாஃப்டாக மாய்ஸ்டாக இருக்குது. இதை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.